Marmam.
வணக்கம் நேயர்களே. இந்த உலகில் விடை தெரியாத மர்மங்கள் நீண்டு கொண்டே போகின்றன. ஒவ்வொரு நிகழ்வு அல்லது சம்பவத்தின் பின்னணியில் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் சொல்லப்படுகின்றன. அப்படியான சில நிகழ்வுகளின் பின்னணிகளை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
நோய்களை விரட்ட ஊரில் வலம் வந்த மகான்.
இந்த 3 வில்லேஜில் இருக்கக்கூடிய நைட் இரவு 12 மணி நேரத்தில் உடம்பு மேலே ஒரே ஒரு துணி இல்லாத பெத்தம் கோல் பிடிச்சி அந்த காட்டேரி என்கிற ஒரு பூத்தங்களை துரத்து விட்டா ஒரு மகானுபாவர்னா இந்த சென்ன வீரப்ப சுவாமி.
48 நாட்கள் தவம் புரிந்து உயிர் துறந்த இளம் துறவி.
குகை கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து 48 நாள் தவம் இருந்தாருங்க. மார்கழி மாதத்தில் தவம் இருந்து மார்கழி மாதம் சதய நட்சத்திரம் அன்று வந்து நான் வந்து சமாதி அடைய போகிறேன்னு ஒரு 30 நாட்களுக்கு முன்னே சொல்லிட்டாருங்க.
நடக்கப் போவதை முன்கூட்டியே கணித்து சொன்ன யோகானந்த பாரதி. மகான்களின் சமாதிகள் பற்றி அறிய கிடைக்கும் ஆச்சரியங்கள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல ஆன்மீக ஆச்சரியங்கள் அறிய கிடைக்கும் நிலையில் தளி அருகே உள்ள சிவனப்பள்ளி என்கிற பகுதியில் இருக்கும் ஆலயம் பற்றியும் ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. சென்னி வீரபத்திரசாமி கோவில் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயத்தில் வீரபத்திரசாமி சன்னதி தனியாக இருக்க அருகில் ஒரு மகானின் ஜீவசமாதியும் காணப்படுகிறது. கோவிலுக்குள்ளேயே ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருப்பது பல கேள்விகளை நமக்குள் உண்டாக்கியது. அப்போதுதான் சென்னி வீரப்பர் என்கிற அந்த மகானின் பின்னணிகளை அங்கிருந்தவர்கள் கூறத் தொடங்கினார்கள். பெரும்பாலும் கன்னடத்தில் பேசியவர்கள் முடிந்தவரை தமிழிலும் பேச முயற்சித்தார்கள். இந்த மகான் பிறந்தது பற்றி எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் 1934ஆம் ஆண்டு சமாதி நிலையை அடைந்தார் என்பதை பலரும் குறிப்பிடுகிறார்கள்.
இந்த கோயில் விசேஷம் என்னன்னா 1934 வந்து சுவாமி இங்கே வந்து காலமானார். அது வந்து 1034 காலமான போது இங்கே தான் அவங்களவே தப்பன் பண்ணியிருக்காரு. 1035-36 வந்து கோயில் கட்டினார் புதிதாக. கோயில் கட்டும்போது 1936 தான் முதல் திருவிழா இங்கே நடந்தது. இப்போதைக்கு இந்த 2025க்கு வந்து 88வது திருவிழா இந்த ஆண்டு நடந்திருக்கு.
அந்த காலகட்டத்தில் காலரா, பிளேக் போன்ற நோய்கள் பரவி வந்தன என்றும் சிவனப்பள்ளி உள்ளிட்ட 3 கிராமங்களை அந்த நோய்கள் தாக்காமல் தடுக்க இவரை இந்த பகுதி மக்கள் இங்கே அழைத்து வந்தார்கள் என்றும் சொல்கிறார்கள்.
அக்னிகுண்டம் வளர்த்து அவர் இந்த நோய்களை விரட்டி அடித்தார் என்று சொல்கிறார்கள். சிலர் ஆடை அணியாமல் நிர்வாணத்தோடு கையில் கோல் ஒன்றை ஏந்தி 3 கிராமங்களையும் வலம் வந்து அந்த நோய்களிலிருந்து பாதுகாத்தார் என்று சொல்கிறார்கள்.
இந்த ஏரியாவில் வந்து நோய் வந்துடுச்சு. அப்போ பிளேக்கு கலரா எப்படின் போது உடம்பு எல்லாமே வந்து ஒரு இவ்வளோ சைஸ் வந்து புண்ணு மாதிரி வந்திருக்கும் போது இந்த சாமியே பள்ளப்பள்ளியிலேருந்து கூப்பிட்டுட்டு வந்தார். இங்கே கூப்பிட்டுட்டு வரும்போது இந்த 3 வில்லேஜில் இருக்கக்கூடிய நைட் இரவு 12 மணி நேரத்தில் உடம்பு மேலே ஒரே ஒரு துணி இல்லாத பெத்தம் கோல் பிடிச்சி அந்த காட்டேரி என்கிற ஒரு பூத்தங்களை துரத்து விட்டா ஒரு மகானுபாவர்னா இந்த சென்ன வீரப்ப சுவாமி.
காட்டேரி என்கிற தீய சக்திதான் இது போன்ற நோய்களை உற்பத்தி செய்தது என்று நம்பி அந்த காட்டேரியை இவர் விரட்டி அடித்தார் என்று ஒரு செவிவழி செய்தியை சொல்கிறார்கள்.
இவர் வந்து இவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே இங்கே ருத்ரசாமி கோயில் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த ருத்ரசுவாமிக்காக இவர் பூஜை பண்ணிட்டு இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த பூத்தங்களில் துரத்து விட்ட ஒரே ஒரு சித்தர் அப்படின்னா நம்ம சென்னவீரப்ப சுவாமி அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பா அவங்க இருக்கும்போது சின்ன வயசில் இருக்கும்போது சாமியை பார்த்துருக்கிறாரு. எங்கள் தாத்தா அவங்களுக்கு எல்லாமே நல்லாவும் தெரியும்.
ஏரியில் வாழை இலையை மிதக்க வைத்து அந்த இலை மீது அமர்ந்து இவர் தவம் செய்தார் என்று மேலும் ஒரு ஆச்சரியத்தை இவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ஏரியில் போனால் தண்ணி மேலே வாழை இலை போட்டு ஜப்பம் பண்ணும்போது அந்த வாழை இலை விட்டு ஒரு 5 அடி 10 அடி மேலே வந்து எது இல்லாமல் வந்து உட்காந்து ஜப்பம் பண்ணவர் அப்படின்னு சொல்லி பல எங்கள் தாத்தா முத்தாத்தா எல்லாருமே சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு அமோகமான ஒரு பிரசித்தர் சித்தர் அப்படின்னு நினைக்கலாம்.
நன்றாக இருந்த மாடு இறக்கப் போகிறது என்பதை முன்கூட்டியே இவர் கணித்து சொன்னது பற்றி இன்றைக்கும் பேசுகிறார்கள்.
ஒரு மாடு இருந்துச்சு அவர்கிட்ட. இந்த டைமில் இது எரிந்துடுதுன்னு சொன்னாங்க. இவன் பைத்தியக்காரனா இப்படி சொல்கிறாள்னு போதும் அந்த டைமில் அதுக்கு எல்லோரும் வந்து பார்த்துருக்கும் போதும் அப்படி அது எரிந்துடுச்சு அங்கே.
சென்னி வீரபத்ர சாமி என்று வீரபத்ர சாமியோடு இணைந்து இந்த மகான் தற்போது வணங்கப்படுகிறார். இவர் நாகொண்டள்ளி என்கிற ஊரைச் சேர்ந்தவர் என்றும் அங்கு வீரபத்திர சாமி வணங்கி வந்த இவரை இந்த பகுதி மக்கள் காட்டேரியை விரட்டுவதற்காக அழைத்து வந்தார்கள் என்றும் அந்த மகானின் வம்சாவளியைச் சேர்ந்த இந்த பெண்மணி கன்னட மொழியில் கூறுகிறார்.
ಊರ್ಕ ಕಾಟೇರಿ ನುಗ್ಗಿತ್ತು, ಶಿವನಹಳ್ಳಿ ಗ್ರಾಮಕ್ಕೆ ಕಾಟೇರಿ ನುಗ್ಗಿ ಇಲ್ಲಿ ಓಡಿಸೋರು ಯಾರೂ ಇಲ್ದ ಆಮ್ಯಾಕೆ ಯಾರೋ ಹೇಳಿ ಅಲ್ಲಿಂದ ಅವ್ರನ್ನ ಇಲ್ಲಿ ಕರ್ಕೊಬಂದರು.
இந்த சிவநல்லியில் காட்டேரி வந்திருந்ததாம். அதனால் இவரை கேள்விப்பட்டு நாகொண்டலிலிருந்து இங்கே அழைச்சிட்டு வந்து காட்டேரியை இவர் ஓட்டியிருக்காரு.
ಓಡಿಸಿ ಆಮ್ಯಾಕ ಇಲ್ಲಿ ಅವ್ರ ಚಿಕ್ಕಮ್ಮ ಅಂತಿದ್ರು ನಂಜಮ್ಮಣಿ ಅಂತ, ಅವ್ರದ್ದು ಆಸ್ತಿ ಏನದೋ ಅವರು ಅದೆಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಬರ್ಕೊಟ್ರು.
அவங்க சின்னம்மாவுடைய சொத்து என்னென்ன இருந்துச்சோ அது பூரா எழுதி கொடுத்துட்டார்.
ಆಮೇಲೆ ಅವರು Veerabhadra ಸ್ವಾಮಿ ಅಲ್ಲಿದ್ದಿದ್ದನ್ನು ತಂದು ಇಲ್ಲಿ ಇಕ್ಕೊಂಡು ಪೂಜೆ ಮಾಡ್ತಾಯಿದ್ರು.
அங்கிருந்த வீரபத்ர சாமி இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தார்.
இந்த சாமிக்கு பிடிக்காத விஷயம் என்று ஒன்றை கூறினார்கள். அது பன்றிக்கறி. இந்த பகுதி மக்கள் பன்றிக்கறியை சாப்பிடக்கூடாது என்றும் பன்றிகளை வளர்க்கவும் கூடாது என்றும் கூறுகிறார்கள்.
இந்த சாமிக்கு எல்லாமே பிடிக்கும், ஆனால் ஒன்றே ஒன்று பிடிக்காது. இங்கே வந்து இந்த 3 வில்லேஜில் வந்து பன்னி மட்டன் யாராவது சாப்பிட்டுருக்காருன்னா அவங்க வீட்டில் ஒன்று ஏதோ ஒரு ஆபத்து வரும். இது இல்லாத இந்த 3 ஊரில் யாரும் பன்னி வளர்த்தக்கூடாது. இந்த சாமி வெளியூருக்கு போகும்போது கூட பன்னி குறுக்க வந்துச்சுன்னா அந்த குரூப்பே நிற்காது அந்த பன்னி கூட. அந்த ஒரு சக்தியான சாமின்னா நம்ம சென்ன வீரப்ப சுவாமி.
1934ஆம் ஆண்டு இவர் இறப்பதற்கு முன்பு இங்கு கோவில் கட்ட வேண்டும் என்று கூறியதாகவும், இவர் இறந்த பிறகு இவரை தேடி வந்த ஒருவர் மூலம் அடுத்த ஆண்டு கோவில் கட்டப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
1934 நான் இந்த டைமில் ஒசூர் திருவிழா நாள் வந்து அவர் என்ன சொன்னாங்களோ, நான் இந்த டைமுக்கு நான் எரிந்துடுறேன், அந்த பூர்ணிமா வரப்போது இந்த டைமில் அக்னிகுண்டம் பண்ணும், இங்கே ஒரு கோயில் கட்டணும் எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த 3 ஊருக்காரர் யாரும் கண்டுக்கவில்லை. கண்டிக்கவில்லாத இருக்கும் போது எங்கோ ஒருத்தர் யார் வந்தாரோ அந்த தெரியாது, ஐயர் வந்துட்டு இங்கே என்ன பண்ணியிருந்தாருன்னா, நானும் அந்த காசில் கலந்துட்டு இருந்தேன். அவருன்னு கலந்துட்டு இருக்கும் போதும் அவரை பார்த்தேன், அவனை தேடிட்டு வந்திருக்கிறேன்னு வர்றார். அவர் இறந்துட்டாரான்னு இங்கே பெரியார் சொல்லியிருக்கிறார். சொல்லியிருக்கும் போது அவர் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இங்கே ஒரு கோயில் கட்டணும் அதுக்கானு கேட்டிருக்கிறாரு. ஏன் நீ பண்ணலன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போதும், நீங்கள் வண்டிங்களை மாட்டு வண்டி எடுத்து வந்து கல் போட்டோன்னு சின்ன கோயில் கட்டி வச்சுட்டு அந்த பிரதிஷ்டாபனை போட்டு மறுநாளுக்கு அவர் எப்படி எங்கே போனாரோ என்னானாரோ கூட தெரியல யாருக்கும்.
இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து சென்றவர்கள் மீண்டும் கண்டிப்பாக வருவார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் போன்றவை இவரை வணங்கி சென்றால் கிடைக்கும் என்றும் சொல்கிறார்கள். இதே போல மாடுகளுக்கு நோய் ஏற்பட்டால் இங்கு வந்து வேண்டுவதும் வழக்கமாக சொல்லப்படுகிறது.
இந்த ஏரியாவில் மாடுக்கு நோய் வந்துச்சுன்னா இந்த சாமியை எடுத்துகிட்டு போய் ஊர் சுற்று காப்பு கட்டு அப்படின்னு சொல்லி 41 நாள் எந்த மட்டனும் செய்யக்கூடாது. அந்த அக்னிகுண்டம் போட்டு அங்கே சாமி ஊருக்குள்ளே வர வச்சாருன்னா அந்த நோயே போயிடும் அப்படின்னு சொல்லி நாம் பார்த்துருக்கோம். எங்கள் ஊர்லேயும் போட்டுருந்து தான். இப்போ வந்து இங்கே குழந்தைகள் இல்லாத இருக்கிறவங்க வந்து கர்நாடக மாநிலம், ஆந்திரா மாநிலத்திலேருந்து, தமிழகத்திலேருந்து எல்லா 3 மாநிலத்திலேருந்து வருவார். வரும்போது எங்களுக்கு குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த சாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் அந்த குழந்தை பொறுத்த உங்கள் பேரே நாங்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல ஆயிரம் பேர் சின்ன வீரப்பா என்கிற மக்கள் வந்து இந்த 3 மாநிலங்கள் இருக்கிறார். இது வந்து ஒரு அமோகமான கோயில். இது
தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பாலக்கோடு என்கிற பகுதியில் முருகானந்த அடிகளார் என்பவர் வள்ளலாரின் ஆன்மீக நெறிகளை பரப்பி சமாதி அடைந்திருக்கிறார் என்பதை ஏற்கனவே நாம் பதிவு செய்திருக்கிறோம். இந்த ஊரில் யோகானந்த பாரதி என்கிற ஒரு மகான் பற்றியும் ஆச்சரியமான பல தகவல்கள் கிடைக்கின்றன. இங்கிருக்கும் ரயில்வே கேட்டுக்கு அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோவிலை ஒட்டி யோகானந்த பாரதி என்கிற அந்த மகானின் ஆசிரமம் அமைந்திருக்கிறது. இவர் தஞ்சாவூரை பூர்வீகமாக கொண்டவர் என்றும் இவருக்கு இந்த பகுதியில் வந்தபோது 14 சீடர்கள் கிடைத்தார்கள் என்றும் சொல்கிறார்கள்.
தஞ்சாவூர்லேருந்து வந்தவர். வந்து மேட்டூரில் கொஞ்ச நாள் ஹாஸ்டலில் தங்கியிருந்தார். அதுக்கு பின்னாடி அங்கேருந்து கிருஷ்ணகிரி ஒரு ஹாஸ்டலுங்க. அந்த ஹாஸ்டலில் வந்து கிருஷ்ணகிரியில் தங்கியிருந்தாருங்க. அதே பிரான்ஸ் வந்து இங்கே கடமடை ஹாஸ்டல் ஒன்று இருக்குங்க, காந்தி சேவாலயம்னு சொல்லி. அந்த காந்தி சேவாலயத்தில் வந்து இருப்பார். இங்கே கொஞ்ச நாள் இருந்தாருங்க. அப்படியே வந்தால் கோயிலான்னு வருவார் போவாருங்க. சரி, அங்கே வந்து கோயில்காரர் தொடர்பு கொண்டு சரி ஒரு ஆசிரமம் எனக்கு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஆசிரமம் எல்லாம் ரெடி பண்ணாங்க, கட்டி ரெடி பண்ணிச்சு. ஆசிரமம் ரெடி பண்ண பின்னாடி அப்புறமா சீடருங்க வேணும்னு சொல்லி சீடருங்க ஒரு 14 பேருங்க ரெடி பண்ணாருங்க.
இந்த ஆசிரமம் இருக்கும் பகுதியில்தான் 1992 1993 காலகட்டங்களில் யோகானந்த பாரதி தவம் புரிந்தார் என்று கூறுகிறார்கள். அதுவும் தற்போது பூட்டியிருக்கும் சுரங்க அறைக்குள் அவர் 48 நாட்கள் தவம் புரிந்தாராம். ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் 48 நாட்கள் தவம் புரிவது அவரது வாடிக்கை என்ற தகவலும் சொல்லப்பட்டது. அப்படி 1995ஆம் ஆண்டு 48 நாட்கள் தவம் புரிந்தபோது தான் சமாதி நிலையை அடையப் போவதை முன்கூட்டியே தனது சீடர்களுக்கு கூறியிருக்கிறார்.
1995ஆம் ஆண்டு வந்து 48 நாள் வந்து இங்கே தவம் இருந்தாருங்க. இந்த கீழே வந்து குகை கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து 48 நாள் தவம் இருந்தாருங்க. மார்கழி மாதத்தில் தவம் இருந்து மார்கழி மாதம் சதய நட்சத்திரம் அன்று வந்து நான் வந்து சமாதி அடைய போகிறேன்னு ஒரு 30 நாட்களுக்கு முன்னே சொல்லிட்டாருங்க. 30 நாட்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாருங்க. சொன்ன பின்னாடி அதே மாதிரி அந்த சமாதி அடையிற நாள் முன்னாள் இரவு வந்து எல்லாரும் இங்கே அடியார்கள் எல்லாருமே பக்கம் இருந்து அந்த சமாதி நிலையை வந்து இப்போ எல்லாருமே பார்த்தாங்க பக்கமே இருந்து. அப்போ தான் பிராணம் பிரிஞ்சிங்க காலையில் 4 மணிக்கு மார்கழி மாதம் சதய நட்சத்திரத்தில்.
தவம் புரிந்து வெளியே வந்தபோது தான் சிவபெருமானை நேரில் தரிசித்தேன் என்று பல சீடர்களிடம் யோகானந்த பாரதி கூறினார் என்கிற ஆச்சரியமான தகவலையும் சொல்கிறார்கள்.
அதுக்கு முன்னே இடையில 48 நாள் முன்னாடி இடையில வெளியே வருவாருங்க, குகையிலேருந்து வெளியே வருவாருங்க. வரும்போது அவர் வந்து நான் சிவபெருமானை வந்து நேராக காட்சி கொடுத்தாரு எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆனந்தமாக சொன்னாருங்க எங்ககிட்ட.
தான் சமாதி நிலையை அடைந்த பிறகு தனது புகைப்படத்தை வைத்து வழிபட வேண்டாம் என்றும் தட்சிணாமூர்த்தி படத்தை வைத்து வழிபடும்படியும் அவர் கூறினாராம். அதன்படி இவர்கள் தட்சிணாமூர்த்தியை வைத்து வணங்குகிறார்கள்.
அவர் வந்து என்னுடைய படத்தை வந்து இங்கே வழிபட வேண்டாம், நீங்கள் இந்த குரு தட்சிணாமூர்த்தியினுடைய படத்தை வந்து நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கட்டளை. அப்புறம் ஆண்டுதோறும் வந்து ஒவ்வொரு வருஷமும் குரு பூஜை செய்யுங்க அந்த மார்கழி சதய நட்சத்திரத்தில் அப்படின்னு சொல்லி அவர் கட்டளை போட்டிருக்காரு.
ஆசிரம பகுதியில் சமாதி நிலையை அடைந்த யோகானந்த பாரதி அருகிலுள்ள இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் உயிரோடு இருந்தபோதே சமாதி கட்டுவதற்காக 3 சென்ட் இடத்தை ஒருவரிடமிருந்து பெற்றதாகவும் சொல்லப்பட்டது.
அந்த இடத்துல வந்து சமாதி நிலைக்குன்னு உக்காந்துட்டாருங்க. உக்காந்த உடனே எனக்கு 1 சென்ட்டு இடம் வேணும், எங்கன்னா பாருங்கன்னு சொன்னாருங்க. இந்த இடம் வந்து ஒருத்தர் கேட்டுங்க கொடுத்தாருங்க. வேறு இடம் எங்கேயும் நிலம் சுத்தம் இல்லை, இதுதான் நிலம் சுத்தம், இங்கே கேளுங்கன்னு கேட்டாருங்க. அவங்க ஒரு 3 சென்ட்டை கேட்டு வாங்கினாங்க. 3 சென்ட்டு கொடுத்தாங்க. அந்த 3 சென்ட்டில் என்னை சமாதி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டாருங்க.
மிகச் சிறிய வயதிலேயே ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டு பல இடங்களுக்கு தேசாந்திரம் சென்று இறுதியில் இந்த பகுதியில் இந்த இடத்தில் தனது 31வது வயதில் யோகானந்த சுவாமிகள் சமாதியாகியிருக்கிறார்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் யோகானந்த பாரதி என்கிற மகான் 31 வயதிலேயே சமாதி நிலையை அடைந்தார். விவேகானந்தர் 39 வயதில் இறந்ததைப் போல அவர் மீது பற்று கொண்ட யோகானந்த பாரதியும் சிறு வயதில் சமாதி நிலையை அடைய விரும்பினார் என்று சொல்கிறார்கள். யோகானந்த பாரதி ஒரு கோவிலின் படிக்கட்டில் அமர்ந்திருப்பது போல புகைப்படம் காணப்படுகிறது. இது ஆஞ்சநேயர் கோவிலில் படிக்கட்டுகள் என்று சொல்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் இந்த பகுதிக்கு வந்தபோது இங்குதான் அமர்ந்திருப்பாராம். 8 சித்திகளில் இவருக்கு மந்திர சித்தி இந்த ஆஞ்சநேயர் கோவிலில்தான் கிடைத்தது என்று சொல்கிறார்கள்.
அணிமாதி சித்திகள்னால் 8 வகையான சித்திகள். 8 வகையான சித்திகளில் எந்த இடத்துல அவருக்கு மந்திர சித்தியானது, அந்த மந்திர சித்தியானது வச்சு அவர் ஒன்று சொன்னார் அப்படின்னா அது அப்படியே வந்து நடக்குங்க.
மழை இல்லாமல் வறட்சியாக இருந்த இந்த பகுதிக்கு யோகானந்த பாரதி மழை வரவழைத்து ஏரி குளங்களை நிரப்பினார் என்று சொல்கிறார்கள்.
இங்கே அப்போது இந்த பகுதியில் தண்ணி இல்லை, இது இல்லை, ரொம்ப வறட்சி. அவர் தவம் பண்ணும்போது சிலர் வந்து கேட்கும்போது ஏரி ஈரியெல்லாம் நீங்கள் இப்போ சாமி இந்த மாதிரி தவம் பண்ணிகிட்ருக்கீங்களே, இங்கே மழை இல்லை ஒன்றும் இல்லை இப்படி இருக்குது அப்படின்னு. அவர் சாமி நடக்கும் அப்படின்னா அதே மாதிரி மழையெல்லாம் வந்தது, ஏரி குளம் கொட்டை எல்லாமே நிரம்பினது.
இதே போல இங்கிருந்து ஆயிரக்கணக்கானவர்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு வர காரணமாக இவர் இருந்தார் என்றும் சொல்கிறார்கள். அசரீரி போன்ற பல விஷயங்கள் பற்றி அவர் இவர்களுக்கு விளக்கினாராம்.
அவர்கிட்ட வந்து நேரடியாக கேட்கும்போது, சாமி இந்த சாதனை செஞ்சீங்க, இதை பார்த்துருக்கீங்களா, இந்த தரிசனம் இந்த காட்சி உங்களுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு. அவர் எல்லாம் உள்வாங்கிக்கிட்டு அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, சாமி அசரீரிய இந்த சரீரத்துக்குள்ளே இருந்து நான் உங்களை பேச சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த சரீரத்துக்குள்ளே இருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அசரீரியை வந்து இப்போ சொன்ன மட்டும் நீங்கள் நம்ப போறியா, எதையும் நீ கேட்டுக்கிட்டே இருப்ப, இன்னும் அனுபவத்தால் தெரியும்னா அனுபவத்தினால அவர் உணர்த்தினார்.
இங்கிருக்கும் வரசித்தி விநாயகரை பிரதிஷ்டை செய்த யோகானந்த பாரதி சுவாமிகள் 1,00,000 மந்திரங்களை ஓதியதாக சொல்லப்படுகிறது. தனது தவ வலிமையால் பல அற்புதங்களை யோகானந்த பாரதி சுவாமிகள் நிகழ்த்தியிருப்பதாக குறிப்பிடுகிறார்கள்.
இந்த அற்புதங்களில் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களை இந்த இடத்திற்கு வர வைத்தார் என்று இவர்கள் கூறிய தகவல் ஆச்சரியப்படுத்தியது.
இந்த டெலிபதின்றதை வந்து டெலிபதி மட்டும் இல்லை, நம்ம இதில் யோகிகள் ஞானிகள் சொல்லக்கூடிய அத்தனை இதையும் அனுபவபூர்வமாக அவர் உணர்ந்தார். அதே மாதிரி அவர் நினைச்சார். அப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து ஹெலிகாப்டரில் இங்கே வந்து இறங்குனாங்க. இறங்கிட்டு இந்த மேலே வந்து இந்த ஹவுசிங் போர்டை திறந்து வைக்கிறதுக்கு அப்போ அங்கே வந்து கேட்குறாங்க, இங்கே ஒரு கோயில் இருக்குது என்னென்ன அந்த அம்மையார் கேட்கும்போது குன்று மீது அமர்ந்த ஆஞ்சநேயர், இது அனுமன், இதுக்கு என்ன பேர் வைக்கலாம், இதுக்கு அனுமந்தபுரம் அப்படின்னு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ சாமிகிட்ட, சாமி இவன் நினச்ச மாதிரி இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்பா, எல்லாமே அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு.
இந்த யோகானந்த பாரதி சுவாமிகளின் இயற்பெயர் சுந்தரமூர்த்தி என்பதாகவும் பாலசுந்தரம் என்பதாகவும் இரு வேறுபட்ட தகவல்களாக சொல்லப்பட்டன. யோகத்தில் சிறந்து விளங்கியதால் இவரது குருநாதர் யோகானந்த பாரதி என்கிற பெயரை சூட்டியதாகவும் கூறுகிறார்கள்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று இவருடைய இயற்பெயர். அவருடைய குருநாதர் வைத்த பெயர் யோகானந்த பாரதி சுவாமிகள் என்று அவருடைய குருநாதர் தஞ்சை மாவட்டத்தில் பூர்வீகமாக கொண்ட ஆசிரமத்தில் அவர் துறவரம் என்ற தீட்சையை தன் குருநாதரிடம் பெற்று பிறகு தேசாந்திரமாக அனைத்து ஊர்களுக்கும் நடந்தோ ரயிலிலோ சென்று வருவார்.
இந்த யோகானந்த பாரதி சுவாமிகள் தனது இறுதி நிலையை உணர்ந்து முன்கூட்டியே தெரிவித்த ஒரு சில மகான்களில் ஒருவராக விளங்குகிறார்.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.